வணக்கம் மக்களே, நான் kaveri meenavan. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்கலாம், கோலா போட்டு வந்து பைப்பர் படகுல கோலா தொழிலுக்கு போயிட்டு வராங்க. கோலா தொழிலுக்கு போயிட்டு வந்த படகுல இப்போ நம்ம இந்த படகு எங்கே போகுதுன்னா வானகிரி துறைமுகத்துக்கு தான் போகுது. இப்போ இந்த வானகிரி துறைமுகத்தில் போகிற இந்த போட்டுகளை இப்போ நம்ம போட்டுகளுக்கு போய் மீன் இப்போ எந்த அளவுக்கு மீன் பட்டிருக்கு, என்னென்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, இப்போ நம்ம அந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் நம்ம kaveri meenavan சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் ஒரு பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க மக்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்க மக்களே, இப்போ நம்ம பார்த்த போட்டெலாம் இப்போ ஆற்றுள்ளார வந்துட்டுருக்கு. மக்களை பாருங்கள் மக்களே, எந்த அளவுக்கு
மக்களை பாருங்கள், எந்த அளவில் அதிக அளவில் கூட்டமாக மீன் அங்கே வந்து நிற்கிறாங்கன்னு பாருங்கள்.
இந்த பைப்பர் படகுல வர கோலா மீன் வாங்குறது தான் இந்த அளவு மக்கள் அதிக அளவு வந்து இருக்கிறாங்க. இந்த கோலா மீன் வந்து ஒரு சுவையான மீன் மக்களே. மீன் வந்து இந்த கோலா மீன் வந்து எப்போதுமே கிடைக்காது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் மட்டும்தான் இந்த மீன் கிடைக்கும். மீன்லேயே இது ஒரு சுவையான மீன் மக்களே. இந்த மீன் வந்து ஒரு அழியாத ஒரு கடல் வாழும் உயிரினம். பாருங்கள், இப்போ நம்ம போட் வந்துக்கிட்டு இருக்கு. போட்டு வந்து இப்போ நம்ம பிடிச்சோன்னே நம்ம போட்டில் என்னென்ன மீன் வந்திருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் மக்களே, இதுதான் இப்போ நம்ம போட்டு வருது. வாங்க இப்போ நம்ம அந்த போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்ப்போம். போட்டில் வந்து இப்போ நம்ம கோலா அதிக அளவில் படல மக்களே, கொஞ்சம் தான் நமக்கு மீன் பட்டிருக்கு. அதிக அளவில் நமக்கு இப்போ பாடு இல்லை, ஒரு கொஞ்ச அளவு தான் மீன் பட்டிருக்கு கோலா மீன். அடுத்தது பார்த்தா நம்ம போட்டில் ஒரு கேரை மீன் பட்டிருக்கு மக்களே. அந்த கேரை மீனை வாங்க இப்போ உங்களுக்கு காமிக்கிறோம். கேரை மீன் வந்து ஒரு 10 கிலோலேருந்து ஒரு 15 கிலோ வரைக்கும் இருக்கும் மக்களே. பாருங்கள், இப்போ நம்ம உங்களுக்கு அது கேரை மீன் வந்து இப்போ காட்டுவோம். பாருங்கள், இப்போ கோலா வந்து இறக்கி விட்ருக்கோம்.
நம்ம தொழிலுக்கு போய் சுத்தமாக பாடே இல்லை மக்களே.
கோலாவை நமக்கு தொழிலுக்கு போய் பாடே இல்லை மக்களே.
கொஞ்சோண்டு கோலா ஒரு 30 கிலோ அளவில் உள்ள கோலா மாட்டிருக்கு.
பாருங்க மக்களே.
கோலா தான் கொஞ்சோண்டு பட்டிருக்கு. அடுத்து நமக்கு ஒரு 10 கிலோலேருந்து 15 கிலோ உள்ள ஒரு கேரை மீன் பட்டிருக்கு மக்களே. பாருங்கள், இப்போ நம்ம அந்த ஒரு கேரையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க மக்களே, இதுதான் அந்த கியூனா ஃபிஷ். இது வந்து வெளிநாடுகளில் அதிக அளவில் விற்பனை ஆகும் மக்களே. அது வந்து வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்கிற மீன் தான். இது சுவை அதிகமான மீன் மக்களே. உங்கள் ஏரியாவில் மீன் கிடச்சா வந்து வாங்கி சாப்பிடுங்க. அடுத்த மீன் இப்போ நம்ம என்ன வாங்கினா பரலா மீன் தான் மக்களே எடுக்கிறோம். இப்போ பரலா மீன் வந்து இப்போ அடிக்கிற அந்த ஒரு வீடியோ தான் பார்க்குறோம். இப்போ நம்ம போட்டுக்கு வந்து இப்போ ஒரு 5 பரலா மீன் பட்டிருந்தது, ஒரு கேரை மீன் பட்டிருந்தது. கொஞ்ச அளவில் தான் கோலா மீன் பட்டிருந்தது. கோலா மீன் வந்து அதிக அளவில் படும். கோலா மீன் வந்து அதிக அளவில் படும். என்னன்னு தெரியல, எந்த படகுக்குமே மீன் படல மக்களே. எல்லா போட்டுக்கும் 30 கிலோ 40 கிலோ அந்த அளவில் தான் மீன் பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த பரலா மீனை வந்து கோலா மீன் மேலே வச்சு இப்போ கேரையை வச்சு இப்போ மீனை அடுக்கி வந்து கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போகிற மக்களே. இப்போ நம்ம அந்த ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம கேரையை தூக்கி இப்போ நம்ம அடுக்கி அதுக்கு மேலே பரலா மீனை வச்சு இப்போ நம்ம எடுத்துகிட்டு போவோம் மக்களே. எடுத்துகிட்டு போகிற அந்த ஒரு வீடியோ தான் பார்க்குறோம். கேரை பாருங்கள், பாக்ஸ் உள்ளார வைக்க முடியும் மக்களே. இது ஒரு சுவையான மீன் மக்களே. கேரை வந்து கேரை உங்கள் ஊரில் பரலா எந்த மீன் கிடச்சாலும் வந்து வாங்கி சாப்பிடுங்க.
மீனிலே அத்தனை மீன்களும் சுவை வாய்ந்த மீன் தான் மக்களே. மருத்துவ குணம் வாய்ந்த மீன் தான் எல்லா மீனுமே. மீன் உங்கள் ஏரியாவில் கிடச்சா வந்து வாங்கி சாப்பிடுங்க. பாருங்க மக்களே, எப்படி எந்த அளவு மீனை எப்படி அடுக்கி வைக்கிறாங்கன்னு. இந்த மீன்லாம் சுவை அதிகம் உள்ள மீன் மக்களே. இந்த மீன் வந்து பாருங்க, இப்போ அடிக்க வந்து இப்போ நம்ம வந்து கம்பெனிக்கு வந்து இப்போ நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். இப்போ பக்கத்தில் ஒரு போட்டு வந்துருக்கு மக்களே. பக்கத்தில் ஒரு போட்டு வந்து இப்போ கோலா மீன் வந்து எண்ணி தராங்க, எண்ணிக்கையில் தருவாங்க. கோலா மீன் வந்து
எண்ணிக்கையில் வந்து 100 மீன் வந்து 600 ரூவா மக்களே. உங்கள் ஏரியாவில் ஃபிஷர்மேன்லேருந்து நீங்கள் இறச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் 100 மீன் 100 கோலா மீன் எந்த விலைக்கு தருவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் மக்களே, இப்போ வந்து கோலா மீன் வந்து எல்லோரும் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து எண்ணி தருவாங்க மக்களே. 100 மீன் வந்து 600 ரூவா. அது இதேமாரி தான் மக்களே, 5 5 மீனாக வந்து எண்ணி வந்து தருவாங்க. கம்பெனிக்கு போடுறவங்க கம்பெனிக்கு போடுவாங்க, இதேமாரி எண்ணி கொடுக்குறவங்க எண்ணி கொடுப்பாங்க மக்களே. இப்போ நம்ம அந்த ஒரு வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோலா மீன் பிடிக்கிறவங்க வந்து மறக்காமல் கமெண்ட்
கமெண்டில் ஒரு ஹார்ட்டை தட்டி விட்டுருப்போங்க மக்களே.
பாருங்க மக்களே, அது எல்லா படகும் வந்து மீனை விற்றுட்டு வந்து போட்டை பிடிக்கிறாங்க. சில போட்டுக்கு பாடே இல்லை மக்களே. இப்போ நம்ம வந்து அடுத்தது என்ன மீன் பார்க்க,
அடுத்தது இந்த மீன் பேர் என்ன மீன் பேர் சொல்லுவாங்களா, அளவன்னு சொல்லுவாங்க மக்களே எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அளவன் வந்து ஒரு 30 கிலோலேருந்து ஒரு 40 கிலோக்குள்ளே ஒரு அளவன் மீன் மாட்டிருக்கு மக்களே கோலா போட்டுக்கு. அப்படியே ஒரு அரக்கலா ஒன்று சின்ன மீன் கட்டுருக்கு பாருங்கள் மக்களே அந்த மீனை. இது வந்து எங்கள் ஊரில் வந்து அரக்கலான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் எத்தனை கிலோ இருக்குன்னு தெரிஞ்சாலும் மறக்காமல் இந்த பைப்பர் படகுல தான் மக்களே இந்த மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.